சமுதாயத்தை தூக்கி பேசுற எந்த பிரச்சனையும் இருக்காது. யாரையும் தாழ்த்தி பேசக்கூடாது. ஒண்ணு. ரெண்டு, முக்குலத்தோர் சமுதாயம் முன்னேறணும் அப்படின்னா அன்னைக்கு சொன்னது மாதிரி கல்வியிலும் பொருளாதாரத்திலையும் முன்னேறினா தான் ஒரு சமுதாயம் முன்னேற முடியும். எல்லா சமுதாயமும் கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் ரொம்ப வேகமா முன்னேறிக்கிட்டு வராங்க. நம்ம சமுதாயம் குறிப்பா தேவர் சமுதாயம் தான் இன்னும் ஒரு ஒற்றுமையான ஒரு இடத்துக்கு வர, பொதுவா பொதுவான விஷயத்துக்கு எல்லாரும் பொதுவா இருந்திருக்கணும். நான் எங்க போனாலும் முக்குலத்தோர் சமுதாய கிராமத்துக்கு போற ஊரெல்லாம் இதுதான் சொல்றேன். அதே மாதிரி மாற்று சமுதாய கிராமத்துக்கு போகும்போது அங்கேயும் அதை தான் சொல்லணும். எந்த சமுதாயத்தை மக்கள் வந்து கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் முன்னேறினா தான் ஒரு சமுதாயம் முன்னேற மாதிரி. அதே மாதிரி ஒரு சமுதாயம் முன்னேறும் போது பெண்களுடைய முன்னேற்றம் இருக்கணும். ஒன்லி ஆண்கள் மட்டும் முன்னேறிட்டு போனா சரி வராது. முன்னேற்றம்ங்கிறது பெண்களுக்கு இருக்கணும். என்னை பொறுத்த மட்டும் எங்க ஊர் சங்க, அதாவது சொந்த ஊர் தலைவர்கோட்டை மாமன்னன் பூலித்தேவர் பிறந்த மண்ணை, வீரத்துக்கும் வீரத்துக்கும் எந்த குறையும் கிடையாது. பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் சொன்னது மாதிரி வீரம் இருக்கு, வேகம் இருக்கு. என்ன நம்ம மக்கள்கிட்ட வீரம் ரொம்ப அதிகமா இருக்கு, விவேகம் கொஞ்சம் குறைச்சிருக்கு. என்னை பொறுத்த அளவு நான் ஒரு எண்பத்தி நாலு நாட்டுக்கு போயிருக்கேன், இந்தியா முழுக்க வேலை பார்த்திருக்கேன். பல்வேறு சமுதாய மக்கள், பல்வேறு மொழி, எத்தனை மொழி பேசுறாங்க மக்கள் அத்தனை மொழி மக்களையும் பார்த்திருக்கேன். அதனால ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் சொன்ன அந்த விவேகம் கொஞ்சம் அதிகம் எனக்கு. அதை வந்து சில பேர் தப்பா நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது கமலஹாசன் சொன்ன மாதிரி உள்ள தூங்கிக்கிட்டு இருக்கோம். அதனால கல்வியிலும் பொருளாதாரத்திலும் முன்னேறணும். sankarankovil நம்ம வந்து நான் ஸ்கூல் கட்டுறதுக்கு முக்கியமான காரணம், sankarankovil பகுதி வந்து ஏற்கனவே திருநெல்வேலி மாவட்டம் வந்து ரொம்ப பின்தங்கிய மாவட்டம். அதை இப்ப பிரிச்சு கொடுத்துட்டாங்க தென்காசின்னு, அதை விட பின்தங்கிய மாவட்டம். அந்த மாவட்டத்துல sankarankovil இருக்கிறதுலே பின்தங்கிய மாவட்டம். இப்ப ஓரளவுக்கு வளர்ந்து வருது. ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலை கட்டி ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல நம்ம பசங்க பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல படிப்பு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தை தான் sankarankovil ஸ்கூல் கட்டினேன். ஒரு எண்ணூறு டு ஆயிரம் பிள்ளைகள் படிச்சுட்டு இருக்காங்க. எல்லா பிள்ளைகளும் நல்லா படிக்காங்க. அதே மாதிரி பெண்கள், இப்ப பொம்பளை பிள்ளைகள் வந்து பன்னெண்டு வரைக்கும் படிச்சுட்டு சில கிராமத்துல வந்து வெளியூருக்கு அனுப்புறதுக்கு யோசிப்பாங்க. அதே மாதிரி வாய்ப்பு வசதி இருக்காது. வாய்ப்பு வசதி இருக்கவங்க வெளியில அனுப்புறதுக்கு பயப்படுவாங்க. பயப்படாம இருக்கவங்க வாய்ப்பு வசதி இருக்காது. ஸோ பன்னெண்டு படிச்சுட்டு வீட்டுல உட்கார்ந்து மற்ற வேலைகள்லாம் பார்த்துட்டு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவோம். ஒரு அஞ்சு வருஷத்துல ஒரு இருபது வயசு இருபத்தொரு வயசுல பண்ணோம்னா இருபத்தாறு வயசுல நாலு வயசுல ஒரு பையனோ பொண்ணு இருக்கும். அந்த பையனும் அந்த பொண்ணும் ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் இந்த பொண்ணு வீட்டுல தான் உட்காந்துருக்கும், சும்மா தான் உட்காந்துருக்கும் இல்லையா? அப்போது யோசிக்கும், நம்ம பன்னெண்டு வரைக்கும் படிச்சோமே ஒரு காலேஜுக்கு போயிருக்கலாம்னு யோசிக்கும். அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கோம் sankarankovil.
சில அரசியல் சூழ்நிலையினால அப்ரூவல் கிடைக்கிறதுக்கு லேட் ஆகுது. அது நம்ம சரியா பண்ணிடுவோம். அந்த காலேஜ் கட்டுறதுக்கு முக்கியமான காரணம், பிளஸ் டூ முடிச்ச உடனே எந்த ஏரியா இருந்த மக்கள் இருந்தாலும் பிளஸ் டூ முடிச்ச உடனே அதே கேம்பஸ்ல ஒரு பிஏஓ பிஎஸ்சியோ பிகாமோ படிச்சிருச்சுன்னா கிராஜுவேட் வந்துருச்சு. அந்த பையன் ஸ்கூலுக்கு போகும்போது பொண்ணு ஸ்கூலுக்கு இந்த அம்மா சும்மா தான் இருக்கும். அப்போ இந்த group one group two group three எழுதுறதுக்கு வாய்ப்பு ஒரு கிராஜுவேட் முடிச்சிருக்கணும், ஏதோ ஒரு வேலை கிடைச்சிடும். இப்படித்தான் மக்களை முன்னே, ஏதாவது ஒருத்தர் கொடுத்து கொடுத்துலாம் உதவ முடியாது. எல்லாருக்கும் கொண்டு வந்து பணமா கொடுத்து உதவ முடியாது. மீன் பிடிக்க கத்துக் கொடுக்கணும் போது மீனை பிடிச்சு கொடுக்க கூடாது. அந்த இதுல முற்பட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மளால ஒரு தனி மனிதனால, அதாவது நம்ம என் மக்கள் தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்ல யார் என்ன யோசிச்சாலும் பிரச்சனை இல்லை. அரசியலுக்கு நான் வந்தது பிழப்பு நடத்துறதுக்கு வரல. தனி மனிதன் ஒருத்தர் உட்கார்ந்து அரசியல ஒன்றும் பண்ணிட முடியாது. டாக்டர் அம்பேத்கரே சொல்லியிருக்காரு, அதாவது ஒரு ஜாதி அரசியல் வந்து என்னைக்குமே, தயவு செய்து அதை புரிஞ்சுக்கணும், என்னைக்குமே ஜாதி வந்து ஆட்சிக்கு வர முடியாது, அரசியல் பண்ண முடியாது. ஜாதியில வந்து ஜெயிக்கவும் ஜெயிக்காது, மற்றவனால தோற்கடிச்சிடலாம், ஜெயிக்க முடியாது. ஆட்சி அதிகாரத்துல ஒரு நல்லவன் இருந்தா தான் அந்த சமுதாய மக்களை முன்னேற்ற முடியும். ஈக்குவலா அடுத்த சமுதாயத்தையும் முன்னேற்றணும். ஒரே சமுதாயத்தை பார்க்க முடியாது, அடுத்த சமுதாயத்தை முன்னேற்றணும். அந்த ஒரு நோக்கத்துக்கு, அதாவது தனிப்பட்ட மனுஷன் ஒருத்தர் வந்து எவ்வளவு பண்ணிட முடியும், ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? நமக்கும் குடும்பம் இருக்கு இல்லையா, நமக்கும் வாழ்வாதாரம் வேணும், கொடுத்துட்டே இருக்க முடியாது. அந்த இடத்தை அடையும் போது ஒரு அதிகாரம் வரும் பொழுது குறிப்பா இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை ஒன்றுபடுத்தி இந்த மக்களுக்கு கல்வியும் பொருளாதாரத்திலையும் மேம்படுத்தி வச்சுட்டு போனா அடுத்த வாரம் இன்னொருத்தர் வாரம் பார்த்துக்கிடுவான். நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம ஐம்பது வருஷமா இப்படியே தான் இருக்கும். ஆனா நீங்க வெளியில வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சமுதாயங்கள எங்கேயும் போயிடுச்சு, முன்னேறி எங்கேயும் போயிட்டாங்க. கட்சி பேரை சொல்ல வேண்டியதில்லை, எல்லா சமுதாயம் முன்னேறி இருக்கு. குறிப்பா நான் எங்கெல்லாம் இடம் வாங்குதனோ, எங்கேயாவது இடம் வாங்கினோம்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்லயோ அல்லது தென்காசி டிஸ்ட்ரிக்ட்லயோ வாங்கினோம், அந்த இடம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முக்குலத்தோர் தான் இருந்திருக்கும் இல்லையா? அந்த இடம் அந்த இடமே நமக்குள்ள இடம் தான். அப்புறம் ஒரு அடுத்த ஜாதிட்ட போகுது, அடுத்த ஜாதிட்ட போகுது, அடுத்த ஜாதிட்ட போகுது. காரணம் என்னன்னா இருக்க இடத்தெல்லாம் சொத்தெல்லாம் வித்து வித்து தான் நம்ம சாப்பிட படைச்சிட்டு வந்திருக்கோம், வருமானமே இல்லாம. குறிப்பா என்ன சொல்ல போனா கூட எங்க எங்க அம்மா எங்க சித்தி ரெண்டு பேர் தான், ஆம்பளை பசங்க கிடையாது, நிறைய சொத்து வச்சிருக்காங்க, ஏகப்பட்ட சொத்து. ஸோ எங்க தாத்தா யோசிக்காரு, அவர் மகளுக்கு வந்து நல்ல ஆளா மாப்பிள்ளை வேணும், நல்ல ஆள் எதுக்குமே ஆக மாட்டேன், நல்லா யோசிக்கணும், நல்ல ஆளா மாப்பிள்ளை வேணும், நல்ல ஆளா எடுத்து கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க. எந்த உழைப்பும் இல்லை, இருக்க சொத்தெல்லாம் வித்து வித்து தான் பிரச்சனை இருக்காங்க. அதனால இருக்க சொத்தை வந்து பாதுகாக்கணும்னா நம்ம உழைக்கணும்.
உழைப்புங்கிறது வந்து கடைசி மூச்சு வரைக்கும் உழைப்பு இருக்கணும். அதனால சொத்து வித்து எங்கிட்ட கிட்டத்தட்ட தலவங்கோட்டையில ஏழு வீடு, சோழையாங்குளம் எங்க ஊர்ல ஒரு குளம் இருக்கு, சோழையாங்குளம். அந்த சோழையாங்குளத்தோட இடம் எல்லா நிலமும் தனிப்பாதி இடம் எல்லாம் எங்க இடம். ஆனா எங்களுக்கு இப்போ ஒரு சென்ட் இடம் கூட கிடையாது சோழையாங்குளத்துல. காரணம் உழைப்பு இல்லாம, தாய்மார்கள்லாம் கேட்டுருக்காங்க, உழைப்பு இல்லாம முன்ன உள்ளதுல அந்த தாய்மார்களும் வந்து ஹஸ்பண்டை விட்டு கொடுக்க மாட்டாங்க. எங்க தாத்தா எவ்வளவு சொல்லியிருக்காரு, என்ன கொஞ்சம் கொஞ்சமா வித்துட்டு வரேன்னு இல்லையா? அந்த அம்மா உடனே நாங்க அதை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம், நாங்க வித்துட்டு பிச்சை எடுக்க போனாலும் உங்க வீட்டுக்கு பிச்சை எடுக்க மாட்டோம், உங்க மூணாவது வீட்டுக்கு பிச்சை எடுக்க மாட்டோம். சோ அந்த அளவுக்கு அந்த ஹஸ்பண்ட் வந்து தூக்கி பேசுற காலம். அப்படிலாம் இருக்க முடியாது தானே இல்லையா? இப்ப உள்ள சூழ்நிலையில ஒரு பையனோ ஒரு பொண்ணோ, ரெண்டு பையனோ ரெண்டு பொண்ணோ, அந்த பொண்ணை படிக்கிறதுக்கு வரணும். நம்மளும் கொஞ்சம் மாறணும். நம்மளை பார்த்தா நம்ம பிள்ளைகள் மாறும், நம்மளும் மாறணும். அதே மாதிரி இந்த குறிச்சி குளம், நான் பேரை சொல்லிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு யோசிச்சு யோசிச்சு வந்துட்டே வந்தேன். ரெண்டு தடவை கேட்டுக்கிட்டேன், சரிதான் இல்லையா? இந்த குறிச்சி குளத்துக்கு என்ன தேவையோ அதை, என்ன தேவை இருந்தாலும் சரி, இந்த ஊர் மட்டும் இல்லை, எந்த முக்குலத்தோர் கிராமம் இருந்தாலும் சரி, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு என்னைக்கும் கடமைப்பட்டிருக்கேன். அதை சந்தோஷமா செஞ்சு கொடுப்பேன், அதாவது கஷ்டப்பட்டு செஞ்சு கொடுக்க மாட்டேன். என்னால முடிஞ்சதை என்னால முடிஞ்சதை ரொம்ப சந்தோஷத்தோட, ஏன்னா என் மக்களுக்கு செய்தோம், இந்த மக்கள் மட்டும் இல்லை. இந்த ஆம்ஸ்டாங்னு ஒரு ஆளு பண்ணிட்டாங்க, sankarankovil ல வந்து நினைவஞ்சலி நாளைக்கு வச்சிருக்காங்க. ஆம்ஸ்டாங்கர் நம்மளை தான் சொல்லுவோம், ஐயா சாப்பாடு போடணும் இல்லையா? சாப்பாடு போட நம்ம தான் சாப்பாடு போடணும். எப்பவுமே முக்குலத்தோர் சமுதாயம் தான் மற்ற சமுதாயத்துக்கு முன்னோடியா இருக்கணும். நம்ம தான் அவங்கள காப்பாற்றணும், நம்ம தான் அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும். நம்மளே அவங்கள சண்டை போடாது, நம்மளை நம்பித்தான் அந்த சமுதாயம் இருக்கு. அப்படிதான் இருந்தது. அப்படி இருக்கணும்னா நம்மளை மதிக்கும்படியா நம்ம நடந்துக்கணும். போது அந்த சமுதாயத்தை நம்ம மதிக்க நம்மளை மதிக்கணும் போது அவன் அது சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளை முழுமையா தீர்க்க முடியாது இல்லையா? அது தானா தீர்ந்துக்கணும். நம்ம பிள்ளைகளை நல்லா படிக்க வைப்போம். இந்த குறிச்சி கூட நல்ல ஊரா இருக்கு இல்லையா? விவசாயத்தை சார்ந்தா இருக்கு. என்ன வேணுமோ அந்த குறிச்சி கூட மட்டுமல்ல, எந்த கிராமமா இருந்தாலும் சரி இல்லையா, என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு இறைவன் எனக்கு அந்த சக்தியை கொடுத்துருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு கொடுப்போம். நன்றி, வணக்கம்.